சபாநாயகரை பொறுத்தவரையிலே அவருடைய பட்டப்படிப்பு சம்பந்தமான கேள்வி ஒன்று எழுந்த காரணத்தினாலே அவர் ராஜினாமா செய்திருக்கிறார் அது செய்ய வேண்டியது அவர் செய்திருக்கிறார் ஆனால் ஏன் அப்படியாக ஒரு தகவல் முன்னர் கொடுக்கப்பட்டது ஒரு கேள்வி எழுகிறது ரோட்டால் போனால் அந்த பொதுவான சாலை இப்போ அண்ணாந்து பார்த்தா அதில் யார்கிட்ட யார் உரிமையாளர் தெரியும் அதை பாராளுமன்றத்தில் ஒரு பட்டியலாக ஒளியிட வேண்டிய அவசியம் கிடையாது வெளியிட வேண்டிய தகவல் இந்த ஒவ்வொன்றும் யாருடைய சிபார்சையின் பேரில் கொடுக்கப்பட்டது என்பதுதான் முக்கியமான தகவல் நான் சொ நான் மேற்கோள் காட்டின அந்த கோட்டாபிய ராஜபக்ச ஜனாதிபதிக்கு கொடுத்த ஆவணத்தில் திரு செல்வம் அடைக்கல்நாதனும் கைய போகிட்டுருக்கிறார் அது மறந்து விட்டாரோ என்னவோ தெரியவில்லை யாராவது கலாநிதி என்று சொன்னால் அது கல்லா நிதி என்று மக்கள் சொல்கிறார்கள் இலங்கை ஜனாதிபதியிடத்திலே இந்திய பிரதமர் உங்களுடைய அரசியலமைப்பை முழுமையாக அமல்படுத்துங்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு கேவலமான ஒரு ஆட்சி முறை தொடர்ந்து கொண்டிருக்கிறது ஆகினாலே லஞ்சம் ஊழல் அனைத்தையும் முற்று முழுதாக ஒழித்து விடுவோம் என்று சொல்லி பதவிக்கு வந்திருக்கிற இந்த அரசாங்கம் இந்த விடயத்திலே சற்று பின்னடிப்பதாக தோன்றுகிறது அன்பாந்த பார்வையாளர்களே உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது யான் தேவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் எனினும் ஒன்றரை வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாக உள்ளது மேலும் எமது விதமானோர் பார்வையிட்டு உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடைகளின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க மேலும் பெல் பட்டன் அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்க பொதுவாக மதுபானசாலை அனுமதிகள் வழங்கப்பட்டிருப்பதும் விசேடமாக இந்த வருடத்திலே இப்படியான முந்நூற்றி அறுபத்தி ஒரு அனுமதி பத்திரங்கள் புதிதாக வழங்கப்பட்டிருப்பது சம்பந்தமாக அரசாங்கம் பாராளுமன்றத்திலே ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது ஆனால் இந்த அரசாங்கம் பதவிக்கு வருவதற்கு முன்னதாக இப்படியாக மதுபான சாலை உரிமை பத்திரங்கள் கொடுப்பதிலே அரசியல் லஞ்சம் இருப்பதாக சொல்லியிருந்தார்கள் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் அன்றைய பாராளுமன்றத்திலே உறுப்பினர்களாக இருந்தவர்கள் உடைய சிபாரிசின் பேரிலே இந்த புதிய ஏராளமான மதுபான சாலை உரிமை பத்திரங்கள் கொடுத்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள் அந்த இர அந்த அரசியல் இலஞ்சம் என்கின்ற விவகாரத்தை தாங்கள் பதவிக்கு வந்து மூன்று நாட்களிலே வெளிப்படுத்துவோம் என்றும் சொல்லியிருந்தார்கள் ஆனால் இரண்டு மூன்று மாதங்களாகியும் வெளிப்படுத்தி இருக்கிறது வெறுமனே யார் யாருக்கு அந்த உரிமை பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருப்பது என்பதை மட்டும்தான் அது எல்லாருக்கும் ஏற்கனவே தெரிந்த விடயம் யாருடைய சிபாரசியின் பேரிலே இது கொடுக்கப்பட்டது என்பதை வெளியிட்டால் அவர்களாகவே செய்த முறைப்பாடு அதாவது அரசியல் லஞ்சம் கொடுக்கப்பட்டது என்கின்ற முறைப்பாட்டை அவர்களே உறுதி செய்ய முடியும் ஆகினாலே லஞ்சம் ஊழல் அனைத்தையும் முற்று முழுதாக ஒழித்து விடுவோம் என்று சொல்லி பதவிக்கு வந்திருக்கிற இந்த அரசாங்கம் இந்த விடயத்திலே சற்று பின்னடிப்பதாக தோன்றுகிறது எங்களுடைய பிரதேசங்களை பொறுத்தவரையிலே சென்ற கடந்த பாராளுமன்ற ஒன்பதாவது பாராளுமன்றத்திலே உறுப்பினர்களாக இருந்த இருவர் தாங்களாகவே நாங்கள் சிபாரசு செய்தோம் என்று ஒத்துக்கொண்டு விட்டார்கள் அப்படி ஒத்துக்கொண்டவர்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடவும் இல்லை ஆனால் இந்த ஒவ்வொரு மதுபானசாலை சாலை அனுமதி பத்திரமும் யாரோ ஒருவருடைய சிபார்சின் பேரிலே வழங்கப்பட்டிருப்பதாகத்தான் ஒரு அரசியல்வாதியுடைய சிபார்சின் பேரிலே வழங்கப்பட்டிருப்பதாகத்தான் அரசாங்க கட்சியே தேர்தலுக்கு முன்னர் இருந்தது அப்படியானால் அந்த பட்டியலை அரசாங்கம் வெளி வெளியிட வேண்டும் இது ஒரு பாரதூரமான விஷயம் இதை நாங்கள் அன்றிலிருந்தே சொல்லி வருகிறோம் இதை சொல்வது அரசியல் காழ்ப்புணர்ச்சியினாலே அல்ல மது போதைக்கும் போதைப்பொருள் பாவனைக்கும் எதிராக பல நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்கனவே மேற்கொண்டிருக்கிறோம் இந்த விடயத்திலே அரசாங்கம் ஒரு முக்கியமான முறைப்பாட்டொன்றை தேர்தலுக்கு முன்னர் சொல்லிவிட்டு அதாவது அரசியல் லஞ்சம் கொடுக்கப்பட்டதாக வெளிப்படையாகவே சொல்லிவிட்டு இப்பொழுது அந்த தகவலை கொடுப்பதிலே இருந்து வாங்குவதென்பது இந்த அரசாங்கம் மீதும் ஊழல் சம்பந்தமான பாரிய சந்தேக ஒன்றை எழுப்புகிறது அவர்களும் இந்த ஊழலுக்கு அடிமையாகிறார்களா அவர்களுக்கும் லஞ்சம் கொடுக்கப்பட்டு இந்த தகவல் மறைக்கப்படுகிறதா என்கின்ற கேள்விகள் எழுந்திருக்கின்றன ஆகையினாலே தான் தொடர்ச்சியாக இது இந்த விடயத்தில் மட்டுமல்ல தொடர்ச்சியாக மதுபான போதைப்பொருள் பாவனைக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகிற நாங்கள் இது சம்பந்தமாக தகவல்கள் இருக்கிறது நாங்கள் வெளிப்படுத்துவோம் என்று சொன்ன அரசாங்கம் அதனை உடனடியாக வெளிப்படுத்த வேண்டும் இல்லையே நான் ஏற்கனவே சொன்னதைப் போல உங்கள் மீது எங்களுக்கு பாரிய சந்தேகம் மக்களுக்கு பாரிய சந்தேகம் எழுந்திருக்கிறது சபாநாயகரை பொறுத்தவரையிலே அவருடைய படிப்பு சம்பந்தமான கேள்வி ஒன்று எழுந்த காரணத்தினாலே அவர் ராஜினாமா செய்திருக்கிறார் அது செய்ய வேண்டியது அவர் செய்திருக்கிறார் ஆனால் ஏன் அப்படியாக ஒரு தகவல் முன்னர் கொடுக்கப்பட்டது என்றொரு கேள்வி எழுகிறது பலர் தங்களுடைய பேருக்கு முன்னாலே பல பட்டங்களை கலாநிதி என்றும் பேராசிரியர் என்றும் எழுதி கொள்ளுகிறார்கள் இது மக்களை ஏமாற்றுகிற செயலா என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது இங்கேயும் பலர் அப்படியாக கலாநிதி அல்லது பேராசிரியர் என்றெல்லாம் தங்களுடைய பேருக்கு முன்பாக தாராளமாக எழுதி கொள்ளுகிறார்கள் அந்த பட்டங்கள் எல்லாம் உண்மையாகவே சரியான முறையிலே பெறப்பட்டவையா என்கின்ற கேள்வி எழுகிற காரணத்தினாலே தான் இப்பொழுது யாராவது கலாநிதி என்று சொன்னால் அது கல்லா நிதி என்று மக்கள் சொல்கிறார்கள் அவர்கள் கற்கவில்லை கெல்லா நிதி பணத்தினாலே பெற்றுக்கொண்டார்கள் ஆகவே கலாநிதி அல்ல கெல்லா நிதி என்று என்ற அளவுக்கு இந்த மக்களை ஏமாற்றுகிற செயற்பாடுகள் மோசமாக போய்கொண்டிருக்கின்றன ஆகவே அரசாங்கத்திலே அதாவது ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவோம் ஊழல் லஞ்சம் மோசடிகளை இல்லாமல் பண்ணுவோம் என்று சொல்லி பதவிக்கு வந்த அரசாங்கத்திலேயே இப்படியான சந்தேகங்கள் எழுவது நல்லதல்ல ஆகையினாலே மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை உடனடியாக அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை அதே தான் நேற்றைய தினம் நான் எங்களுடைய கட்சி எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவிலே சொன்னதைப் போல இலங்கை ஜனாதிபதியிடத்திலே இந்திய பிரதமர் உங்களுடைய அரசியலமைப்பை முழுமையாக அமுல்படுத்துங்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு கேவலமான ஒரு ஆட்சி முறை தொடர்ந்து கொண்டிருக்கிறது அதாவது இலங்கைக்கு ஒரு அரசியலமைப்பு இருக்கிறது அந்த அரசியலமைப்பை ஒழுக வேண்டியது அதை நடைமுறைப்படுத்த வேண்டியது இலங்கை அரசாங்கத்தினுடைய கடமை அதை இன்னொரு நாட்டு தலைவர் சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படி சொல்வதாக இருந்தால் அது இந்த நாட்டுக்கு ஒரு அவமதிப்பை கொடுக்கிறதாக இருக்கிறது அப்படியாக நாட்டு அரசியலமைப்பை முழுமையாக அமுல்படுத்தாமல் இருக்கிற இன்னொரு அரசாங்கமாக இந்த அரசாங்கமும் இருந்துவிடப் போகிறதோ என்கின்ற சந்தேகம் எழுகிறது ஆகையினாலே இலங்கையினுடைய அரசியலமைப்பு என்று சொல்லுகிற போது அதில் இருபத்தி ஒரு திருத்தங்கள் இருக்கின்றன அந்த திருத்தங்கள் எல்லாம் நான் ஏற்கனவே பல தடவைகளில் சொன்னதைப் போல பின் இணைப்புக்கள் அல்ல அது அரசியலமைப்பு ஆகவே அந்த அரசியலமைப்பில் இருக்கிற அனைத்து விடயங்களையும் முழுமையாக நடைமுறைப்படுத்த படுத்த வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது அதில் பதிமூன்று மடங்கும் பதினாறு மடங்கும் எல்லா திருத்தங்களும் அடங்கும் ஆகவே அந்த முழுமையான அரசியலமைப்பை முற்று முழுதாக அமுல்படுத்தி அதை மற்றவர்கள் சுட்டிக்காட்டாமல் செய்வது அரசாங்கத்துக்கு அழகு ஆகையினாலே மாகாண சபை தேர்தல்கள் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் மாகாண சபைகளுக்கான அதிகாரங்கள் இப்பொழுது அரசியலமைப்பில் இருக்கிற வையாவது உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வரப்பட வேண்டும் போலீஸ் அதிகாரம் காணி அதிகாரம் உட்பட மொழி சம்பந்தமாக பதினாறாம் திருத்தத்தில் இருக்கிற விடயங்கள் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட வேண்டும் ஆகையினாலே இந்த நடைமுறைகளை உடனடியாக அரசாங்கம் பின்பற்றாவிட்டால் இது ஒரு மாற்றத்துக்கான அரசாங்கமாக எவரும் உங்களை கணிக்க முடியாது நீங்களும் மற்றவர்களைப் போல அரசியலமைப்பை முற்றாக நடைமுறைப்படுத்தாத ஊழல் லஞ்சத்தை ஏற்றுக்கொண்டு ஆட்சி நடத்துகிற ஒரு அரசாங்கமாகத்தான் உங்களையும் கணிக்க வேண்டியதாக இருக்கும் நன்றி இது சம்பந்தமாக கேள்வி கேட்டபோது திரு ஸ்ரீதரன் அவர்களே சொல்லியிருக்கிறார் அரசியல் தீர்வு சம்பந்தமான விடயத்தில் கட்சியுடைய மத்திய குழு தான் தீர்மானம் எடுக்கும் என்று சொல்லியிருக்கிறார் ஆகவே பூர்வாங்க பேச்சுவார்த்தைகள் நடத்துறதில் இந்த தவறும் கிடையாது ஆனால் ஒரு அரசியலமைப்பு சம்பந்தமான விவரமான விடயங்கள் பேசுகிற போது அதற்கு அந்த விடயங்கள் தெரிந்தவர்கள் அரசியலமைப்புல என்ன இருக்க வனும் என்ன இருக்கக்கூடாது என்று அதிலே புலமை பெற்றவர்களோடு அந்த பேச்சுவார்த்தைகளை நடத்துவது தான் உசிதமாக இருக்கும் அது சம்பந்தமாக இலங்கை தமிழரசு கட்சி ஏற்கனவே பல வரைவுகள் நாங்கள் கொடுத்துருக்கிறோம் சில வரைவுகளோடு இணங்கி இருக்கிறோம் ராஜபக்ச ராஜபக்ஷ ஜனாதிபதியுடைய ஆட்சி காலத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் ஒரு யோசனையை முன்வைத்திருக்கிறோம் திரு செல்வமடைக்கல்நாதன் அண்மையிலே சொல்லியிருந்தார் தமிழரசுக் கட்சி சொன்னதைத்தான் செய்ய வேணும் என்று இல்லை என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார் அவரும் அந்த ஆவணத்தில் கையப்போமிட்டுருக்கிறார் நான் சொ நான் மேற்கோள் காட்டின அந்த கோட்டாபிய ராஜபக்ச ஜனாதிபதிக்கு கொடுத்த ஆவணத்தில் திரு செல்வமடைக்கல்நாதனும் கையப்போட்ருக்கிறார் அது மறந்து விட்டாரோ என்னவோ தெரியவில்லை ஆகவே அந்த ஆவணம் தமிழரசுக் கட்சியினுடைய ஆவணம் மட்டுமல்ல அதிலே திரு சித்தார்த்தனும் திரு செல்வமடைக்கல்நாதனும் கூட கையப்போ விட்டிருக்கிறார்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் இயங்கிய காலத்திலே கொடுக்கப்பட்ட ஒரு யோசனை அது சட்டவிரோதமாக வழங்கப்பட்டது என்று நான் சொல்லவில்லை சட்டவிரோதமாக வழங்கப்பட்டது என்று நான் சொல்லவில்லை ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தனக்கு ஆதரவு அளிக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அது சிலருக்கு ஜாபம் இருக்கலாம் பொதுஜன பெருமுன அவருக்கு அவரை வேட்பாளராக நாங்கள் நியமிக்கவில்லை என்று தீர்மானித்த ஒரு சில நாட்களுக்குள்ளே பாராளுமன்றத்தில் இருந்த தொண்ணூற்றி இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பொதுஜன பெருமுனையைச் சேர்ந்தவர்கள் அவருக்கு ஆதரவு என்று அவர் காண்பித்தார் அப்படியாக தனக்கு ஆதரவானவர்களாக காண்பிப்பதற்காக அவர்களுக்கு அவர்களுடைய சிபாரசின் அடிப்படையில் மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டதாகத்தான் தற்போதைய அரசாங்கம் அன்றைக்கு இருந்தது அது வழங்கப்பட்டது சட்டபூர்வமாக வழங்கப்பட்டதா சட்ட விரோதமாக வழங்கப்பட்டதா என்பது வேறு கதை ஆனால் நிதி அமைச்சருக்குத்தான் இந்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் வழங்குகிற அதிகாரம் சட்டத்தாலே கொடுக்கப்பட்டிருக்கிறது அதை அவர் இப்படியாக அரசியல் லாபம் பெறுவதற்காக அரசியல் ஆதரவை பெற்றுக்கொள்வதற்காக முறைகேடாக அந்த அதிகாரத்தை பயன்படுத்தினார் என்பதுதான் அப்போது ஜேவிபி அல்லது தேசிய மக்கள் சக்தி சாட்டிய குற்றஞ்சாட்டு அது சம்பந்தமாகத்தான் ரணவிக்ரமசிங் அண்மையில் சொல்லியிருந்தார் இல்லை எல்லாம் முறையாகத்தான் வழங்கப்பட்டது அதன் மூலமாக ஒவ்வொரு அனுமதி பத்திரத்துக்கும் அவர் ஒரு தொகையை சொல்லியிருந்தார் இத்தனை மில்லியன் ஒரு அரசாங்கத்துக்கு நாங்கள் பெறுகிறோம் அதை விற்கிறோம் என்பதைப் போல சொல்லியிருப்பார் இந்த குற்றச்சாட்டும் அப்படியானது தான் சிபார்சு யாருடைய சிபார்சிலே அது வழங்கப்பட்டார் என்றால் அந்த சிபார்சு செய்தவர் அதை அந்த மதுபான சாலை உரிமையாளருக்கு விட்டிருக்கிறார்கள் பல கோடி ரூபாய்களுக்கு விட்டிருக்கிறார்கள் என்பதுதான் அந்த முறைகேடான விடயம் ஆகவே சட்டத்துக்கு அமைவாக வழங்கப்பட்டிருந்தாலும் கூட அதை ஒரு அரசியல் லஞ்சமாக அது அதை சிபார்சு செய்தவர்கள் அதை விட்டு பணமாக்கக்கூடிய விதத்திலே அது கொடுக்கப்பட்டிருந்தால் அது லஞ்சம் அது முறைகேடானது அது மட்டுமல்ல சில வேளைகளிலே சட்ட கூட இருக்கலாம் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல் உச்சநீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கிலே ஒரு விடயம் தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது மாகாண ஒவ்வொரு மாகாணத்துக்கும் அதிகப்படியான மதுபான சாலைகள் எண்ணிக்கை என்ற ஒரு எண்ணிக்கை இருக்கிறது அதற்கும் மேலதிகமாக வழங்கப்பட்டதான தகவல் கிடைத்திருக்கிறது ஆகவே இந்த விடயங்களைத்தான் வெளிப்படுத்துவதாக இந்த அரசாங்கம் பதவிக்கு வருவதற்கு உண்மதாக சொல்லிவிட்டு பதவிக்கு வந்து இவ்வளவு காலமாயிட்டு இன்னமும் மக்களுக்கு தெரிந்த விவரத்தை விவரத்தைத்தான் வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள் ரோட்டால் போனால் அந்த பொதுபான சாலை இப்போ அண்ணாந்து பார்த்தா அதில் யார்கிட்ட யார் உரிமையாளர்ன்றது தெரியும் அதை பாராளுமன்றத்தில் ஒரு பட்டியலாக வெளியிட வேண்டிய அவசியம் கிடையாது வெளியிட வேண்டிய தகவல் இந்த ஒவ்வொன்றும் யாருடைய சிபார்சையின் பேரில் கொடுக்கப்பட்டது என்பதுதான் முக்கியமான தகவல் அதை அவர்கள் இன்னமும் மறைத்து கொண்டே இருக்கிறார்கள்